Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்துல கூட இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொடுக்கிறார். என் அன்பு பிள்ளைகளை கவனிக்கிறீங்களா? யோவேல் என்ற புஸ்தகத்துல ரெண்டு இருபத்தி ஏழு ஆண்டவர் சொல்றார், என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. இன்னொரு வாட்டி சொல்லட்டுங்களா உங்களுக்கு? என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று இந்த வானத்தையும் பூமியையும் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானா இருக்கக்கூடிய என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க என்று சொல்லி. அநேக நேரத்துல நாம குறுகி போகிறோம். அநேக நேரத்துல அவங்க வந்து மரியாதை எடுத்துடுவாங்க, இவங்க வந்து எதனா பண்ணிடுவாங்க சொல்லி நம்ம ரொம்ப கலங்கி போய் நிற்கிறோம். அப்படிப்பட்ட நேரங்கள் இன்றைக்கு இன்றிலிருந்து கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எடுத்து போடுவாராக. நண்பு பிள்ளைகளை கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்கிறார், என் ஜனங்கள் எப்பொழுதும் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி. என் அன்பு மகனே, மகளே, நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. நீ சீரும் சிறப்புமாக வாழ்வ. சகல காரியங்களும் கர்த்தர் உனக்கு கொடுத்து இந்த உலகத்துல உங்க குடும்பங்களுக்கு, சொந்தங்களுக்கு, ஜனங்களுக்கு மத்தியில ஆண்டவர் உனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்து உயர்வான இடத்துல வைப்பார். நான் மீண்டும் சொல்றேன், நீங்க ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இது நான் சொல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை சொல்லி. இவ்வளவு நாள் நீங்க பட்ட எல்லா வெட்கத்துக்கு இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் செய்வார். கவலைப்படாதீங்க, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, சர்வ வல்லமையுள்ள தேவனை கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாமம் மகிமைப்பட்டும் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. என் அன்பு பிள்ளையே, கவலைப்படாதீங்க. வெட்கத்துக்கு பதிலாக ஆண்டவர் இரட்டிப்பான நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். எல்லா வெட்கம் போய் இதிலிருந்து புதிய நன்மைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். கலங்காதீங்க, திகையாதீங்க. ஆண்டவர் மேல உங்க பாரத்தை போட்டு உங்கள் வேலைகளை செய்யுங்க. ஆண்டவர் பெரிய நன்மைகளை செய்வார். மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.